வாழ்வோம். உண்மை தெரியல. நான் அதுக்கு தான் முதல் சொன்னேன், நீ வந்து இந்த வெளியில கும்பிடுறதெல்லாம் விட்டுட்டு உனக்குள்ள கும்பிடு, உனக்குள்ள கும்பிடு. அப்போ நீங்க இப்ப கேட்கலாம், ஒரு பெரிய டவுட் வரும், நமக்குள்ள கும்பிட்டா நாமளும் கர்மா தானே, நம்மளும் கர்மா முடிஞ்சோன்னு பொத்துன்னு விழுந்துருவோமே, அப்படிதானே? அப்ப கர்மா முடிஞ்ச உடனே அடுத்தால என்ன ஆக போறீங்க கூடிய முடிவும் இங்க இருக்குது இந்த உடம்புல. அதான் சிந்திக்கிறேன், இந்த மனதுல இருக்குது. எப்பவுமே ஆதியும் அந்தமும் ஒன்று. ஒரு விஷயம் ஆரம்பிக்கின்ற பொழுது அது முடிவை நோக்கியதாகவே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இங்க உள்ள போகும்போது அந்த முடிவை தொடுவதற்கு முடிவை தெரிந்து கொண்டால் நாம் என்ன பண்ணலாம், மாறிடலாம். இப்ப இந்த கர்மாவனுடைய ஸ்டேஜ் தெரியணும். இப்ப அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், கர்மாவனுடைய ஸ்டேஜ் என்ன. இப்ப மண்ணை பொறுத்த அளவுக்கு ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. ஆறாவது அறிவு தான் மனித நிலை. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, இல்லையா? அப்போ இந்த ஹியூமன் ஸ்டேஜ் வந்து சிக்ஸ்த் சென்ஸ். செவன்த் சென்ஸ் எது ஏன்னா அதுதான் தெய்வீகம், தெய்வாம்சம். புரியுதுங்களா? முருகர் நினைச்சா அப்படியே மயில்ல வந்து எனக்கு அருள் செய்வார், வேலாயுதத்தை கொண்டு வந்து குத்தி என்னை காப்பாத்துவார், அம்பாளை நினைச்சா அம்பா என்னை கடைக்கன்னு பார்த்துட்டா என் கஷ்டமெல்லாம் தீந்துரும், திருப்பதியில போய் வேண்டிட்டா பண்ணிடுவாரு என்ன தெய்வங்களை நினைக்கிறோம் இல்லையா? அந்த நிலை ஏழாவது அறிவு. அது ஏழாவது அறிவு இருந்தா நடக்க போறது தெரியும். செவன்த் சென்ஸுக்கு என்ன வரும், என்ன நடக்கும் என்பது தெரியும். அப்ப ஆறாவது அறிவிலிருந்து அடுத்த நிலை உங்களுக்கு ஏழாவது அறிவு. கர்மா நீங்க கரெக்டா கர்ம கணக்கு படிச்சு கர்மாவை மெயின்டைன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல்ல சேர்ந்துட்டீங்க, ஒழுங்கா அட்டண்டன்ஸ் பண்ணிக்கிறீங்க, சப்ஜெக்ட் நல்லா படிக்கிறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, அதிக மதிப்பெண் எடுத்துட்டீங்க. அப்ப என்ன ஆகும்னா 5ல இருந்து 6, 6ல இருந்து 7, 7ல இருந்து 8, ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இப்போ 12th வரை தான் இருக்குதுன்னா 12th முடிஞ்சிடும், ஸ்கூலிங் முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த மண்ணுல நீங்க பிறக்கிற பொழுது 8 அறிவு வரை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்பு. அப்ப ஆறாவது அறிவு தான் மனித நிலை, ஏழாவது அறிவு தெய்வ நிலை, எட்டாவது அறிவு இறைநிலை.
புரியுதுங்களா? எட்டாவது அறிவு இறைநிலை. இறைனா இறைவன் ஆகிறதில்ல, இறை தன்மைகளை உணர்ந்து கொள்ளலாம். அதான் நான் சொன்னேன், இறை பற்றிய உணர்வு முழுமையாக கிடைக்கும். ஏழாவது அறிவில் வருகிற பொழுது குரு, குரு பற்றிய தெளிவு கிடைக்கும். அப்ப அந்த தெய்வத்தன்மைகள் நமக்கு வந்துடும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, இப்ப ஆறாவது அறிவுல இருந்து ஏழாவது அறிவுக்கு நம்ம போனால்தான் அடுத்தாலே எட்டாவது அறிவுக்கு போய் பிறப்பு நிலையை விட முடியும். நீங்க ஏழுக்கு போகலைன்னா மீண்டும் மீண்டும் பொத்து பொத்துன்னு கீழே தான் வருவீங்க. அப்ப ஏழுக்கு வேண்டிய கெப்பாசிட்டியை நீங்க இப்பவுமே தெரிஞ்சு வச்சு பிராக்டிஸ் பண்ணணும்.